ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். வல்லாரைக்கீரையை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறேன். இது குழந்தைங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கும், பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, சளி, ஜுரம், உடம்பு வலி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு தேங்காய், 3 பட்டை மிளகாய், 3 பல் பூண்டு, மிளகு கொஞ்சோண்டு, கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். ஒரு கட்டு கீரை, வல்லாரைக்கீரை, மல்லி கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போடணும். கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும். அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இதை அரைச்சி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, சாதத்துக்காக இருந்தாலும் சரி, தோசைக்கு, இட்லிக்கு, இது மாதிரி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இதை எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, திணை, வரகு, குதிரைவாலி இந்த மாதிரி ஒரு சாதம் செஞ்சு அதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.